العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، أما بعد. அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்மாவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து விலகி வாழுமாறு இமாம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடமைகளில் அல்லாஹ்வுக்கு மனிதன் செய்ய வேண்டிய கடமைக்கு பிறகு மிகப்பெரிய கடமையாக மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருப்பது பெற்றோர்களுடைய கடமை. அல்லாஹு தஆலா அவனுக்கு இபாதத் செய்யுமாறு புனித அல் குர்ஆனில் சொல்லுகின்ற அதே இடத்தில் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யுமாறு, உபகாரம் செய்யுமாறு எங்களை பணிக்கின்றான். வஅ்புதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்குங்கள். வலா துஷ்ரிகூ பிஹி ஷைஆ, ஏதொன்றையும் அவனுக்கு இணையாக்காதீர்கள். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள். சூரா அன்-நிசாவினுடைய 36வது வசனத்தில் இந்த செய்தி இடம்பெற்றுள்ளது. இன்னொரு வசனத்தில் சூரா அல் இஸ்ரா 23வது வசனத்தில் வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ், அல்லாஹ் அவனை அன்றி வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று கட்டளை பிறப்பித்திருக்கின்றான். இன்னும் வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுமாறும் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரு ஹதீஸில் பெற்றோர்களுக்கு நோவினை செய்வதை அல்லாஹ்வுக்கு இணை வைக்கும் மாபெரும் தீய காரியத்தோடு இணைத்து சொல்லியிருக்கிறார்கள். நபி அவர்கள் சொல்கிறார்கள், அக்பருல் கபாயிர், மிக பெரும் பாவங்களில் உள்ளது அல் இஷ்ராகு பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதும், வ உகூகுல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு நோவினை செய்வதும் என்று சொன்னார்கள். இமாம் புகாரி, முஸ்லிம் ஆகியோர் இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, பெற்றோர்களுக்கு நாம் ஆற்ற வேண்டிய கடமை மிகப்பெரியது என்ற காரணத்தினால்தான் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு உபகாரம் செய்யுமாறு எங்களுக்கு பணித்திருக்கின்றான். அவர்கள் காபிர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நாம் உபகாரம் செய்ய, அவர்களுக்கு நன்மை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே பிள்ளைகள் பெற்றோர்கள் யாராக இருந்தாலும், எந்த அளவுக்கு கூறுகிறான் என்றால், அல்லாஹ்வுக்கு இணை வைக்குமாறு உங்களை அழைக்கக்கூடிய பெற்றோர்களாக இருந்தாலும், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பின் பக்கம் உங்களை அழைக்கக்கூடிய பெற்றோர்களாக இருந்தாலும், அன் துஷ்ரிக பி, எனக்கு இணை வைக்குமாறு அவர்கள் உங்களை வற்புறுத்தினாலும், மா லைஸ லக பிஹி இல்ம், உனக்கு அறிவில்லாத விடயத்தில், ஃபலா துதிஉஹுமா, அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டாம். வஸாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா, இருந்தாலும் உலகத்தில் அவர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்று சூரா லுக்மான் 15வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, பெற்றோர்களுக்கு மாறு செய்வது என்பது அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதாகும். பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுமாறு மார்க்கம் எங்களை பணித்திருக்கிறது என்பதை இந்த வசனங்களின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது பல்வேறு வடிவங்களை கொண்டது. நிச்சயமாக அவர்களுக்கு உபகாரம் செய்வது, அவர்களுக்கு நன்மை செய்வது அல்லாஹ்வை நாம் வணங்கும் நிலையாகும். எனவே நல்ல காரியத்தில் அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அழகிய முறையில் அவர்களோடு நாம் பேச வேண்டும். பணிவாக அவர்களோடு நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்காக நாம் செலவு செய்ய வேண்டும். அவர்களுக்கு அன்பளிப்புகளை நாம் வழங்க வேண்டும். அவர்களுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியை நாம் உருவாக்க வேண்டும். அவர்களை நெருங்கும் முகமாக அவர்களை நாம் பார்ப்பதற்கு செல்ல வேண்டும். எனவே தூரத்தில் இருந்தாலும் அவர்களோடு தொடர்பு கொள்பவர்களாக எம்மை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். எனவே சகோதரர்களே, இப்படி பல்வேறு வகையில் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுமாறு மார்க்கம் எங்களுக்கு சொல்லுகின்றது. எந்த அளவுக்கு என்றால், அவர்கள் மரணித்தாலும் கூட அவர்களுக்காக துஆ செய்யுமாறு மார்க்கம் எங்களுக்கு கற்றுத்தருகின்றது. எனவே பெற்றோர்களுக்காக துஆ செய்யும் பிள்ளைகளாக நாம் எம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஏதாவது அவர்கள் எங்களுக்கு வசியத்து செய்திருந்தால், அல்லாஹ்வுக்கு மாற்றமில்லாத விடயத்தில் அவர்கள் ஏதேனும் வசியத்து செய்திருந்தால் அந்த வசியத்தை நாம் நிறைவேற்றுபவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஏதாவது கடன்கள் இருக்குமானால் அந்த கடன்களை நிறைவேற்றுபவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு ஏதேனும் கடனை அவர்கள் விட்டு சென்றிருந்தால், ஹஜ் கடமையாக இருந்து அந்த ஹஜ்ஜை செய்யாமலோ, உம்ரா கடமையாக இருந்து அந்த உம்ராவை செய்யாமலோ அவர்கள் மரணித்திருந்தால் அவர்களுக்காக அதை நாம் ஆற்றுபவர்களாக இருக்க வேண்டும். நோன்பு கடமையான நிலையில் அந்த நோன்பை பிடிக்காத அவர்கள் மரணித்திருந்தால் அவர்களுக்காக அந்த நோன்பை நாம் பிடிப்பவர்களாக இருக்க வேண்டும். ஜக்காத்து கொடுக்க வேண்டிய கடமை நிலையிலிருந்து ஜக்காத்து கொடுக்காமல் அவர்கள் மரணித்திருந்தால் அந்த ஜக்காத்தையும் அவர்களுக்காக நிறைவேற்றி வைப்பவர்களாக எம்மை நாம் ஆக்க வேண்டும். எனவே அவர்களுக்கு ஏதாவது கடன்கள் மனிதர்களுக்கு வழங்க வேண்டியது இருக்குமானால் அந்த கடன்களையும் கொடுப்பவர்களாக எம்மை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, பெற்றோர்கள் மரணித்த பிறகு அவர்களுக்காக உபரியான முறையில் கடமை இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு நன்மையை சேர்த்து வைக்கும் முகமாக ஹஜ், உம்ரா, சதகா போன்ற நன்மைகளை நாம் அவர்களுடைய பெயரில் செய்து கொள்ளலாம். அதே போன்று அவர்களுடைய நண்பர்களுக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டும். அவர்களுடைய குடும்பத்தவர்களோடு நாம் சேர்ந்து வாழ வேண்டும். அவர்களை பார்க்க செல்வது, அவர்களுக்கு அன்பளிப்பு வழங்குவது, இப்படி குடும்ப உறவை பேணக்கூடிய நிலையை எம் வாழ்க்கையில் நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். விசேடமாக பெற்றோருடைய உறவினர்கள் எமக்கு மிக முக்கியமானவர்களாகும். எங்களுடைய சாச்சாமார், எங்களுடைய பெரியப்பாமார், எங்களுடைய மாமிமார், எங்களுடைய மாமாமார்கள், இவர்களெல்லாம் எங்களுடைய தாய் தந்தையருடைய நெருங்கிய உறவினர்களாகும். எனவே இவர்களை கவனிப்பதில் நாம் கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் அத்தோடு எங்களை நிறுத்திக் கொள்ளுமாறு சொல்லவில்லை. அவர்கள் மரணித்த பிறகும் கூட அவர்களுடைய கபரை நாம் ஜியாரத்து செய்வது, அவர்களுக்காக அந்த கபரடிக்கு சென்று நாம் பிரார்த்தனை செய்வது மறுமையை நினைவூட்டக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரியமாக இது இருக்கின்றது. எனவே அவர்கள் நாம் வாழக்கூடிய ஊரில் அடக்கம் செய்யப்பட்டிருப்பார்களானால் அவர்களுடைய கபரை ஜியாரத்து செய்து அவர்களுக்காக துஆ செய்வது எமக்கு மார்க்க அடிப்படையில் நன்மைக்குரிய காரியமாகும். ஆனால் பிரயாணம் சென்றுதான் கபரை ஜியாரத்து செய்ய வேண்டிய நிலைமை இருக்குமானால் ஜியாரத்துக்காக நாம் பிரயாணம் செய்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை. அன்பிற்குரிய சகோதரர்களே, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடிய கட்டளையை இடக்கூடிய மார்க்கம் அதே நேரத்தில் பெற்றோர்களுக்கு நோவினை செய்வதை எமக்கு தடுக்கின்றது. அல்லாஹ் குர்ஆனில் வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ், அல்லாஹ் உங்களுக்கு அவனை மாத்திரமே வணங்குமாறு பணித்திருக்கின்றான், பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுமாறு கூறியிருக்கின்றான். அவர்கள் வயது முதிர்ந்து விட்டால், இருவருமோ அல்லது ஒருவரோ வயதை முதிர்ந்து விட்டால் அவர்களுக்கு சீ என்ற வார்த்தையை கூட நீங்கள் கூறிவிடாதீர்கள், அவர்களை விரட்டி விடாதீர்கள், அவர்களுக்கு நல்ல அழகான வார்த்தையை கூறுங்கள். வஹ்ஃபிது லஹுமா ஜனாஹ ஸுல்லி மினர் ரஹ்மா, அன்பினால் கருணையினால் அவர்களிடம் மிக பணிவாக நடந்து கொள்ளுங்கள். வகுர் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா, யா அல்லாஹ், நான் சிறுவனாக இருந்தபோது எப்படி எனக்கு அவர்கள் இரக்கம் காட்டினார்களோ அப்படி அவர்களுக்கு நீ இரக்கம் காட்டு என்று அவர்களுக்காக துஆ செய்யுமாறு மார்க்கம் எமக்கு பணிக்கின்றது. சகோதரர்களே, மூன்று காரியங்களை செய்பவர்களை அல்லாஹ் நாளை மறுமையில் ஏறிட்டும் பார்க்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதில் ஒருவர் தான் பெற்றோருக்கு நோவினை செய்யக்கூடிய பிள்ளை. பெற்றோருக்கு நோவினை செய்யக்கூடிய பிள்ளை நாளை மறுமையில் அல்லாஹ் அவரை ஏறிட்டும் பார்க்க மாட்டான். இன்னும் ஆண்கள் போன்று நடமாடக்கூடிய பெண்கள் அதே போன்று தன்னுடைய மனைவியை பிற ஆடவர்களுக்கு தவறான வழிக்கு அனுமதி வழங்கக்கூடிய ஆடவர், இத்தகையவர்கள் நாளை மறுமையில் அவர்கள் அல்லாஹ்வுடைய அருள் பார்வை கொண்டு பார்க்கப்பட மாட்டார்கள். இன்னும் சொன்னார்கள், மூன்று சாரார் இருக்கிறார்கள், அவர்கள் சுவனத்தில் நுழையவே மாட்டார்கள். அவர்களில் ஒருவர்தான் பெற்றோருக்கு நோவினை செய்யக்கூடிய பிள்ளை, இன்னும் தொடர்ச்சியாக மது அருந்தக்கூடிய மனிதன், இன்னும் செய்ததை சொல்லிக் காட்டக்கூடிய மனிதன் ஆகிய இம்மூவரும் நாளை மறுமையில் சுவனம் நுழைய மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தார்கள். எனவே சகோதரர்களே, பெற்றோர்களுடைய அந்த பிரார்த்தனையை அடைந்து கொள்ளும் முகமாக வாழ்க்கையில் நாம் அவர்களுக்கு உபகாரம் செய்யும் பிள்ளைகளாக எம்மை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறிய பிறகு, அன்பிற்குரிய சகோதரர்களே, குடும்ப உறவை பேணுவதில் கவனம் செலுத்துபவர்களாக உங்களை ஆக்கிக் கொள்ளுங்கள். குடும்ப உறவை முறித்து வாழ்வதில் மிக எச்சரிக்கையாக இருங்கள். குடும்ப உறவை பேணுவது சுவர்க்கம் நுழைவதற்கும் எமது வாழ்வில் அபிவிருத்தி ஏற்படுவதற்கும் நமது வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய அருள் கிடைப்பதற்கும் தீய மோசமான முடிவுகளிலிருந்து எம்மை நாம் காத்துக் கொள்வதற்கும் அது மிக பெரும் ஒரு வழியாக இருக்கின்றது. குடும்ப உறவை நாம் முறித்து வாழ்வோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கோபமும் சாபமும் அதன் மூலமாக எமக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். நாளை மறுமையில் நாம் சுவனத்தில் நுழைவது முடியாது போய் நரக தண்டனைக்கு ஆளாக வேண்டிய அவல நிலை எங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். எனவே மார்க்கம் எங்களுக்கு உறவை பேணி வாழுமாறு சொல்லக்கூடிய நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு ஆர்வமூட்டுவதை பாருங்கள். யார் தனது வாழ்வில் அபிவிருத்தி ஏற்பட வேண்டும், தனது ரிஸ்கில் அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாரோ, யார் தனது வாழ்நாள் நீடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, ஃபல்யஸில் ரஹிமா, தனது குடும்பத்தை அவர் சேர்ந்து வாழட்டும் என்று சொன்னார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்ப உறவை முறித்து வாழ்பவர்களை மிக எச்சரித்து பல செய்திகளை சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா அவருடைய அருள் வேதத்தில் குடும்ப உறவை முறிப்பவர்களை ஃபஹல் அஸைதும் இன் தவல்லைதும் அன் துஃப்ஸிது ஃபில் அர்தி வ துகத்திஉ அர்ஹாமகும், நீங்கள் பின்னோக்கி சென்று விட்டால் நீங்கள் பூமியில் குழப்பத்தை உருவாக்கி உங்களுடைய உறவுகளை முறித்து வாழ்ந்து விடுவீர்களா என்று உறவை முறிப்பதை அல்லாஹு தஆலா எச்சரிக்கின்றான். அவர்களை பற்றி சொல்லும் போது உலாயிக அல்லதீன லஅனஹுமுல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு ஆளானோர் என்று கூறுகின்றான். சகோதரர்களே, நபி அவர்கள் சொன்னார்கள், லா யத்குலுல் ஜன்னத காத்திஉன். குடும்ப உறவை முறித்து வாழக்கூடிய மனிதன் சுவனம் செல்ல மாட்டான். குடும்ப உறவை முறித்து வாழக்கூடிய மனிதன் சுவனம் செல்ல மாட்டான். எனவே குடும்ப உறவை நீங்கள் சேர்ந்து வாழுங்கள். உங்கள் குடும்ப உறவை முறித்து வாழ்பவர்கள் மற்றவர்கள் முறித்து வாழ்ந்தாலும் கூட அவர்களோடு சேர்ந்து அவர்களுக்கு உபகாரம் செய்பவர்களாக உங்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். உண்மையில் குடும்ப உறவை பேணுபவர் என்பவர் தன்னோடு சேர்ந்து வாழ்பவர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய பழக்கம் உள்ளவர் மாத்திரமல்ல, எவர் தன்னை முறித்து வாழ்கிறாரோ அவரோடும் சேர்ந்து வாழ்பவர் தான் குடும்ப உறவை பேணுபவராக இருக்கின்றார். நபி அவர்கள் சொன்னார்கள், லைஸல் வாசிலு பில் முகாஃபி, யார் என்னோடு சேர்கிறாரோ அவரோடு தான் நான் சேர்ந்து நடப்பேன் என்று கூறுபவர் குடும்ப உறவை பேணுபவர் அல்ல. மாறாக யார் குடும்ப உறவை முறிக்கின்றாரோ அவரோடும் தான் சேர்ந்து வாழ்பவர் தான் உண்மையில் குடும்ப உறவை பேணி வாழ்பவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே சகோதரர்களே, எமது குடும்ப உறவுகளை பேணுவதில் நாம் மிக கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். வெறுமனே எம்மோடு சேர்ந்து வாழ்பவர்களோடு தான் நாம் சேர்ந்து வாழ்வோம் என்று இருப்போமானால் நாம் குடும்ப உறவை பேணியவர்களாக ஆக மாட்டோம். இமாம் இப்னு பத்தால் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், உண்மையான குடும்ப உறவை சேர்ந்து வாழக்கூடிய மனிதன் யார் என்றால் தன்னை முறித்தவரையும் கூட சேர்ந்து வாழ்பவர் தான். இதற்கு அல்லாஹு தஆலா மிக பெரும் கூலியை வாக்களித்திருக்கின்றான். மிக பெரும் அல்லாஹ்வுடைய நன்மை இதற்காக வழங்கப்பட இருக்கின்றது. எனவே குடும்ப உறவை பேணி வாழ்ந்து பாக்கியங்களை பெற்றுக் கொள்பவர்களாக எம்மை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஹுத்பாவுடைய இறுதியில் துஆ செய்து இமாம் அவர்கள் ஹுத்பாவை முடித்தார்கள். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين.